இந்த பதிவை நீங்கள் முழுசாக பார்க்கறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒன்று நான் ஸ்டார்டிங்கில் சொல்லிக்கிறதேன். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அந்தோணியாரப்பாக்காண்டி ஒரு பத்து நிமிஷம் அல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் கொடுக்க நீங்கள் ரெடியாக இருந்தீங்கன்னா அந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட உங்கள் வாழ்க்கையில் அந்தோணியாரப்பாவோட அருளும் ஆசீர்வாதமும் நிறைவாக உங்களுக்கு எல்லாமே இருக்கும். நீங்கள் நினச்சது நீங்கள் வேண்டினது எல்லாமே நிறைவேறும். நம்புங்க, ஜெபியுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். நல்ல மனசோட எல்லாமே கேளுங்க, நல்லதே அந்தோணியாரப்பா பண்ணி தருவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம புனித அந்தோணியாரப்பா பண்ண அற்புதங்களில் உண்மை சம்பவம் இது வந்து நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, புளியம்பட்டியில் நடந்தது. அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு வந்து அந்தோணியாரப்பா குழந்தை வரம் கொடுத்தது தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது ஒரு உண்மையான சம்பவம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டாக்டர்கள் அவ்வளோ பேரும் கைவிடப்பட்ட நிலையில் ஒரு தம்பதிகளுக்கு அந்தோணியாரப்பா வந்து குழந்தை வரம் கொடுத்துருக்காங்க. அது எங்கன்னா, ஃபஸ்ட்டு அந்த தம்பதிகள் வந்து சென்னையில் உள்ள ஒரு காலேஜில் வந்து அவங்க வந்து அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து அவங்க பேர் வந்து திரு வைரவன், அவங்க ஒரு எழுத்தாளராக இருக்காங்க. இவங்க வந்து ராஜபாளையத்தை சேர்ந்தவங்க. அவங்களுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் வந்து திருமணம் நடந்திருக்கு. ரொம்ப வருஷமாக அவங்களுக்கு வந்து இது குழந்தை இல்லவே இல்லை, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அந்த மாதிரி டாக்டர் ஃபஸ்ட்டு லக்ஷ்மி எம்பிபிஎஸ் அவங்க வந்து அம்பையில் இருக்காங்க, அந்த டாக்டர் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் வருஷம் கழித்து மறுபடியும் அவங்க வந்து செக் பண்ண போகும்போது தான் உண்மை தெரிஞ்சிருக்கு, அவங்களோட மனைவியால் கருத்தரிக்க இயலாது அப்படிங்கிறத டாக்டர் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதாவது யாரெல்லாம் சொன்னாங்க அப்படின்னா, புஷ்பநாதன் எம்பிபிஎஸ் சங்கரன் கோவிலில் இருக்க டாக்டரும், ராகவன் எம்பிபிஎஸ் கோவில்பட்டி அப்படி அங்கே இருக்க டாக்டரும் பிரபலமான மருத்துவர்கள் இவங்களாம். இவங்க அவ்வளோ இதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அப்போ இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்பிக்கையை இழக்காமல் மறுபடியும் கரூர், நாகர்கோவில், திருச்சியில் அப்படி இருக்க இந்த ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் நல்லா ஃபேமஸான ஹாஸ்பிட்டலில் உள்ள டாக்டர்ஸை மீட் பண்ணி பேசியிருக்காங்க. அவங்க எல்லோரும் அதே தான் சொல்லியிருக்காங்க. அப்போது அந்தோணியாரப்பா வந்து புளியம்பட்டி அந்தோணியாரப்பா கோயில் போனால் அற்புதம் நடக்கும்னு சொல்லிட்டு அவங்களோட சொந்தக்காரவங்க எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அப்போ இவங்க வந்து அதெல்லாம் கேள்விப்பட்டுட்டு புளியம்பட்டிக்கு போயிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் இவங்களுக்கு மேரேஜ் ஆகிருக்கு. ஆனால் இவங்க வந்து ஒரு பதினாறு ப பதினாறு வருஷமாக ஒரே ஹாஸ்பிட்டல் அங்கே இங்கே அந்த மாதிரியே தான் பைசா போட்டு செலவழித்து இந்த மாதிரி பார்த்து லாஸ்ட்டு எல்லா நம்பிக்கையும் இழந்து அவங்க ரிலேட்டிவ் சொன்னதை வச்சு அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு புளியம்பட்டிக்கு போயிருக்காங்க. அது போன டைம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, அதாவது தமிழ் மாதத்தோட லாஸ்ட்டு செவ்வாய்க்கிழமை புனித அந்தோணியாரப்பா கோயிலுக்கு போயிருக்காங்க. அப்போ அவங்க போய் பிரார்த்தனை பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஐயா இந்த மாதிரி எங்களுக்கு இருக்குது, எங்களுக்கு ஒரு குழந்தை செல்வத்தை நீங்கள் தந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட பேரை தான் குழந்தைக்கு நாங்கள் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிரார்த்தனை பண்ணியிருக்காங்க. அப்போ இது நடந்து கரெக்டாக இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று போயிருக்காங்க. இவங்களுக்கு வந்து பதினெட்டு வருஷமாக இப்போ குழந்தை இல்லை, பதினெட்டு வருஷம் பிறகு அவங்க மனைவி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு கார்த்திகை இருபத்தி ஏழாம் நாள் தேதி அப்போ வந்து ஒரு குழந்தையை பெற்றெடுத்திருக்காங்க. அவங்களுக்கு அந்தோணி அந்தோணி மரிய அந்தோணி அந்த மாதிரி பேர் வச்சுருக்காங்க.
இது வந்து உண்மையிலே நடந்த சம்பவம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அந்தோணியாரப்பாவால் முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. ஒரு எவ்வளோ பெரிய பிரச்சனை உங்களுக்கு இருக்கட்டுமே, அது எவ்வளோ பெருசாகவும் இருக்கட்டுமே, அது அது வந்து பைசா விஷயத்துலையோ இல்லை இந்த மாதிரி குழந்தை இல்லாமையோ இல்லை ஏதாவது சொந்தக்காரங்களோட பிரச்சனை எதுவாகவும் இருக்கட்டுமே, உங்களுக்கு அது வந்து தீராத பிரச்சனையாக இருந்தாலும் இங்கே பாருங்கள், இந்த விஷயத்தில் கூட அந்தோணியாரப்பா என்ன பண்ணியிருக்காங்க, பதினெட்டு வருஷம் பதினெட்டு வருஷமாக அவங்க வந்து அலையாத இடம் கிடையாது. அவ்வளோ பைசா செலவழிச்சு அவ்வளோ ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. டாக்டர்ஸ்லாம் முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம அந்தோணியாரப்பாவை நம்பி வந்து உங்களோட பேரையும் நான் வைப்பேன் அப்படின்னு அவங்க பிரார்த்தனையில் ரொம்ப ரொம்ப இறுக்கமாக இருந்து அவங்க வேண்டினதுனால அந்தோணியாரப்பா வந்து அவங்களுக்கு அதோட பரிசாக அந்தோணியாரப்பா அவங்களுக்கு ஒரு குழந்தைய பாக்கியமாக கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து நீங்களும் எது கேட்டாலும் சரி ஃப்ரெண்ட்ஸ், அந்தோணியாரப்பா கண்டிப்பாக உங்களுக்கு அருள்வாங்க. நீங்கள் நல்ல மனசோட நல்ல நம்பிக்கையோட அந்தோணியாரப்பாட்ட கேளுங்க, தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்கள். உங்களோட வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் இன்னொரு உண்மை சம்பவத்தில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.